இந்த சிறுமி வந்து அந்த மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்களே அப்படின்ட்டு அவங்க சொன்ன டேப்லெட்ஸை மட்டும் சாப்பிட்டுட்டு அவன் வந்து வீட்டில் இருந்துட்டு அவளால் வந்து வலி தாங்க முடியல. அந்த மருத்துவமனைக்கு சென்று அடைந்து அந்த குழந்தையினுடைய கையை வந்து பரிசோதனை பண்ணி பார்த்தா அதை கட்டு போட்டதுக்கு கீழே வந்து ரத்த ஓட்டமே இல்லாம அந்த கை வந்து செயல் இழந்து போயிடுச்சு. பட் டீம் ஆஃப் டாக்டர்ஸை கூப்பிட்டு செக் பண்ணி பார்த்தபோது இந்த கை வந்து தொடர்ந்து அந்த பெண்ணுடைய உடம்பில் ஒட்டி இருக்குமானால் உயிருக்கே ஆபத்து. கைகளை வந்து பொருத்தி வந்து ரத்த ஓட்டத்தை சரி செய்ய நாங்கள் முயற்சி செய்த போது ரத்த ஓட்டம் அனைத்து விரல்களுக்கும் பாய்ந்து விட்டது. இந்த விரல் வந்து ஒட்டி கொள்ளும், இவர் வந்து சல்யூட் அடிக்க விரல் வந்து விட்டது அப்படின்னு வந்து சொன்ன போது அந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருமே, அவருடைய மனைவி, அவருடைய மகன், அவருடைய பெற்றோர் அத்தனை பேர் என்னை கட்டி அணைத்து முத்தமிட்டார்கள். அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பயனுள்ள பல்வேறு செய்திகளை வந்து ஆர்ஆர் ரிவ்யூஸ்ல நம்ம பதிவு பண்ணி நம்ம வந்து பொதுமக்களுக்கு தெரிவிக்கிறோம். ஊடகத்துல ஏன் தெரிவிக்கிறோம் அப்படின்னா, நம்ம சொல்கின்ற செய்தியின் காரணமாக நீங்க வந்து அந்த செய்தியில விழிப்புணர்வு அடைஞ்சு உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை வருகின்ற போது அதை கடந்து செல்வது எப்படி என்கின்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டு நீங்களும் உங்களது நண்பர்களும் பயனடைகிற வகையில தான் நம்ம வந்து எப்பவுமே ஒரு வீடியோவை பதிவு செஞ்சு உங்களுக்கு தகவல்களை அனுப்பி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில கேரளாவில் பாலக்காடு மாவட்டத்தில் உள்ள பல்லாசன்னா பகுதியைச் சேர்ந்த சிறுமி வினோதினி, வயது எட்டு. இவர் கடந்த செப்டம்பர் இருபத்தி நாலுல வீட்டில் விளையாடிய போது கீழே விழுந்ததில் வலது கை முறிவு ஏற்பட்டது. அங்க பாவர்காடு அப்படிங்கிற இடத்துல கேரளாவில் வந்து அரசு மருத்துவமனையில வந்து அவர் கொண்டு போய் சேர்க்கப்படுகிறார். கை வந்து எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்குதா, என்ன மாதிரியான முறிவு ஏற்பட்டது, என்ன மாதிரி டெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு தெரியல. அந்த அரசு மருத்துவமனையில பிரிலிமினரியா அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அவளை வந்து நீங்க வீட்டுக்கு போங்க, ஒரு கட்டு போட்டுறாங்க, நீங்க வந்து அசையாம கையை வச்சிருங்க, நாலு நாளைக்கு அப்புறம் வந்தா போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த சிறுமி வந்து அந்த மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்களே அப்படின்ட்டு அவங்க சொன்ன டேப்லெட்ஸை மட்டும் சாப்பிட்டுட்டு அவன் வந்து வீட்டில் இருந்துட்டு அவளால் வந்து வலி தாங்க முடியல, வலி தாங்க முடியலன்னு அவ துடிக்கிறா. இருந்தாலும் வந்து மற்றவங்க எல்லாருமே வந்து அது அப்படிதான் இருக்கும், டாக்டர் சொல்லியிருக்காரு இல்லையா, டாக்டர் வந்து நாலு நாளைக்கு அப்புறம் தான் வர சொல்லியிருக்காரு, கட்டு அது சரியா போகும். அப்ப இந்த கை வந்து வலது கையே அந்த பொண்ணு வந்து கட்டு போடுறதுக்கு கீழே வந்து வலி தாங்க முடியாமல் கை வந்து மரத்து போகுது. மரத்து போய் ரத்தம் வந்து பயணம் செய்யவில்லை. அது ஒரு அந்த கட்டுக்கு அந்த பக்கம் வந்து ரத்த ஓட்டம் வந்து நின்று போய் விட்டது. நின்று போயிட்டு இந்த கை வந்து கட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிறதுனால கருத்து போயிடுச்சு. இதே மாதிரிதான் வந்து வட சென்னையில நம்ம ஏற்கனவே வந்து ஒரு இன்சிடென்ட் பார்த்தோம். அதுல ஒரு பெரிய வீராங்கனைக்கு வந்து ஒரு காலை வந்து எடுக்க வேண்டிய கட்டாயம் வந்து சேர்ந்துச்சு. அதே மாதிரிதான் வந்து கேரளாவில் இது வந்து மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிற அத்தனை மருத்துவர்களுமே கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், குழந்தைகளுக்கு ஏதாவது வந்து அடிபட்டுருச்சுன்னா எப்படி எவ்வளவு சேஃபா இருக்கணும் அப்படின்னு பெற்றோர்கள் வந்து கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. இதுல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லுகிற பொழுது அவங்க வந்து வேற ஒரு மருத்துவமனைக்கு போயிட்டு அல்லது அதே மருத்துவமனைக்கு திருப்பி போய் வலி தாங்க முடியலன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லாம இருபத்தி நாலாம் தேதியில இருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் வந்து பொறுத்துருங்க, அவர் வந்து நான் டாக்டர் வந்து நாலு நாளைக்கு அப்புறம் தான் வர சொல்லியிருக்காரு அப்படின்னு முப்பதாம் தேதி கூப்பிட்டு போறாங்க. அந்த மருத்துவமனைக்கு சென்று அடைந்து அந்த குழந்தையினுடைய கையை வந்து பரிசோதனை பண்ணி பார்த்தா அந்த கட்டு போட்டதுக்கு கீழே வந்து ரத்த ஓட்டமே இல்லாம அந்த கை வந்து செயல் இழந்து போயிடுச்சு. உடனே வந்து அங்க இருக்கிற சீஃப் டாக்டர்லாம் பார்த்து மற்ற டீம் ஆஃப் டாக்டர்ஸை கூப்பிட்டு செக் பண்ணி பார்த்தபோது இந்த கை வந்து தொடர்ந்து அந்த பெண்ணுடைய உடம்பில் ஒட்டி இருக்குமானால் உயிருக்கே ஆபத்து, அந்த அளவுக்கு இந்த ரத்தமெல்லாம் வந்து கெட்டு போய் வந்து சீல் போல மாறிவிட்டது. எனவே வந்து கையை உடனே எடுக்கவில்லை என்றால் இந்த பெண்ணுடைய உயிருக்கே ஆபத்து அப்படின்னு ஒரு தகவல் வருது. அந்த தகவலின் அடிப்படையில் அந்த பெண்ணுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த பொண்ணுக்கு ரைட் ஹேண்ட் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை நான் வந்து திருப்பாலைவனம் அப்படிங்கிற நம்ம இந்த பொன்னேரி பக்கத்துல ஆய்வாளராக பணியாற்றி இருக்கும் போது மோகன கிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு அங்க ஒரு பெரிய பிரச்சனைக்காக வந்துட்டு புல்லட் மோட்டார் சைக்கிளில் போனார். போயிட்டு இருக்கும்போது ஒரு டிராக்டர் ஏற்ற மாதிரி வந்துருச்சு. அந்த டிராக்டரை ஒதுங்குறதுக்காக இப்படி ஒதுங்கும் போது அந்த டிராக்டருடைய ஒரு பகுதி வந்து அவர் கையில் வெட்டி நான்கு விரல்கள் துண்டா போயிடுச்சு. உடனடியாக எனக்கு தகவல் கிடைச்சது. அவரை வந்து அதிவேகமாக கொண்டு வந்து அவரை வந்து மீஞ்சூர் பக்கத்துல இருந்து வந்து கொண்டு போயிட்டு ஸ்டான்லி மருத்துவமனையில் அவர் கிட்டத்தட்ட ஒன்றரை டன் வெயிட். அவர் வந்து மோகன கிருஷ்ணன் அப்படின்னா மெட்ராஸ் இருக்கிற அத்தனை போலீஸ் ஆஃபீஸருக்கும் குண்டு மோகன கிருஷ்ணன் அப்படின்னா அத்தனை பேருக்கும் தெரியும். ஏர்போர்ட்டில் சென்ட் தாமஸ் மவுண்ட்லாம் வேலை பார்த்தாரு. அவரை வந்து தூக்கி ஒரு காரில் ஏற்றிட்டு அவரை கொண்டு போய் ஸ்டான்லி மருத்துவமனையில் சேர்க்கிறதுக்கு அரும்பாடுபட்டு கொண்டு போய் சேர்த்து அந்த உடனடியாக அங்கே பிளாஸ்டிக் சர்ஜரி செய்யக்கூடிய மருத்துவர்களை வந்து தொடர்ந்து நான் போய் பார்த்து, சார் சம்பவம் நடந்து மூன்று மணி நேரத்தில் வந்து இந்த விரல்களோடு நான் வந்து கொண்டு வந்து சேர்த்துட்டேன், தயவு செய்து சல்யூட் அடிக்கிற கையை அவருடைய விரல்களை அவரோட உடம்புல ஒட்ட வைங்க அப்படின்னு நான் நான் வந்து ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கொண்டேன். அந்த கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க அது வந்து இது வந்து விரல்கள் தனியாக கிடந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு கொண்டு வந்திருக்கீங்க, அது எப்படி ஒட்டும்னு தெரியல, பட்டு உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க உங்களுடைய நம்பிக்கைக்கு இணங்க தான் இந்த ஆப்ரேஷன் நாங்கள் குதிக்கிறோம் அப்படின்னு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க. கடைசியில் ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வந்து அவங்க ஆப்ரேஷன் முடிச்சுட்டு வரும்போதெல்லாம் அப்போதான் அவருடைய மனைவி உறவினர்கள் அத்தனை பேருக்கு நான் தகவல் சொன்னதன் அடிப்படையில் அத்தனை பேரும் ஆவலாக காத்துட்டு இருந்தோம் ஆப்ரேஷன் தேட்டர் வாசல்ல. அப்போ வந்து டாக்டர் வந்தார். வந்த உடனே ராஜேந்தர் அப்படின்னு என்னுடைய முதுவை தட்டி கொடுத்தார். என்ன சார் அப்படின்னு, எனக்கு என்னமோ வந்து இந்த ஆப்ரேஷன் மேல நம்பிக்கை இல்லை, நீங்க வேண்டி கேட்டுக்கொண்டது அடிப்படையில தான் வந்து இந்த ஆப்ரேஷன் நாங்கள் டீம் ஆஃப் டாக்டர்ஸ் இறங்கணும். கைகளை வந்து பொருத்தி வந்து ரத்த ஓட்டத்தை சரி செய்ய நாங்கள் முயற்சி செய்த போது ரத்த ஓட்டம் அனைத்து விரல்களுக்கும் பாய்ந்து விட்டது. இந்த விரல் வந்து ஒட்டி கொள்ளும், இவர் வந்து சல்யூட் அடிக்க விரல் வந்து விட்டது அப்படின்னு வந்து சொன்ன போது அந்த குடும்பம் அத்தனை பேருமே, அந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருமே, அவருடைய மனைவி, அவருடைய மகன், அவருடைய பெற்றோர் அத்தனை பேர் என்னை கட்டி அணைத்து முத்தமிட்டார்கள். இதன் வாழ்நாள் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. அந்த மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து கிடைக்காத ஒரே காரணத்தினால அன்பு தங்கை வந்து வினோதினி வந்து கோழிக்கோடுல ஒரு கையை இழந்திருக்கிறார். எனவே வந்து மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் வந்து ட்ரீட்மெண்ட் போகிற பெற்றோர்கள் வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடா ஒரு வயிற்று வலி அல்லது ஒரு பக்கமா வலி அல்லது இந்த மைக்ரேன் ஹெட்ஏக்குன்னு சொல்றது அல்லது இந்த மாதிரியான கட்டுகளை போடுகிற பொழுது அது வந்து வலி தாங்க முடியவில்லை என்றால் மீண்டும் வந்து மற்றொரு மருத்துவரை பார்த்து அதுக்கு வந்து செகண்ட் ஒப்பீனியன் அல்லது தேர்ட் ஒப்பீனியன் போயிட்டு ஃபர்தர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் அந்த அவர்களை குணப்படுத்துறதுக்கு ஆவணம் செய்யணும். போகும்போது பார்த்துக்கலாம், புதன்கிழமை பார்த்துக்கலாம் அப்படின்லாம் இருந்ததுனால என் அன்பு தங்கை வினோதினிக்கு ஒரு கை வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது என்று கேள்விப்படுகின்ற பொழுது நமக்கு நெஞ்சமெல்லாம் பதறுகிறது. எனவே அந்த தங்கை வினோதினிக்கு அவர் குடும்பத்தாருக்கு R R Reviews எங்களுடைய மனமார்ந்த ஆறுதல்களையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றது. இதில் இதை பார்க்கின்ற மருத்துவர்கள் அத்தனை பேருமே தயவு செய்து இது போன்ற சிறுமிகள் வந்து தொடர் சிகிச்சைக்கு அவர்கள் வந்து கவனக்குறைவாக இருக்கக்கூடும். அந்த வகையில நீங்க என்ன செய்யணும், அவங்கள பெட்ல அட்மிட் பண்ணி ஒரு மூன்று நாளோ நாலு நாளோ தொடர் சிகிச்சை செய்து இந்த போன்ற இள இளம் சிறார்களை முயற்சி செய்து காப்பாற்றி அவர்களை கரை சேர்த்து வந்து சமூக நீரோட்டத்தில் சேருங்கள் என்று மருத்துவ சமூகத்திற்கும் மருத்துவ குடும்பத்திற்கும் மருத்துவ சகாக்களுக்கும் வந்து ஆர்ஆர் ரிவ்யூ சார்பாக எங்களது வேண்டுகோளை சமர்ப்பிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல தலைப்பின் கீழ் சந்திப்போம். தற்போதைக்கு உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுவது உங்களது அன்பு சகோதரர் ராஜேந்திர ராஜா. நன்றி, வணக்கம்.